ராகினி ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ அஜய் வந்து உள்ளே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அஜய் கேட்குறாரு ராகினிகிட்ட, என்ன ராகினி உனக்கு இந்த வீடு எப்படி இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த ஒரு வாரம் இருந்துட்டேன் அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இது பெரிய வசந்த மாளிகை பாரு, எங்கள் வீட்டை விட இது சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு, ஆ அஜய் நல்லா தான் இருக்குது, நான் இந்த வீட்டை மட்டும் கேட்கல, உனக்கு இந்த ஒரு வாரம் நல்லா போச்சுல, நீ சந்தோஷமாக இருக்கேல அப்படின்னு கேட்க, ம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேனே, நீங்கள் நடந்ததெல்லாம் நான் பார்க்க தானே செய்கிறேன், உங்கள் அண்ணன்ட்ட நீ அறை வாங்கினது எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏ அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, இன்றைக்கி நாங்கள் அடிச்சுக்குப்போம் நாளைக்கு சேர்ந்துப்போம், இதெல்லாம் சகஜம், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக இருக்கிறோமா, அதனால உனக்கு அது அப்படி தெரியுது, மற்றபடி ஒன்றும் இல்லை, அண்ணன் வந்து ஸ்வீட்டானவர் தான், ஆனால் எப்பயாவது கோவப்பட்டால் அப்படி அடிப்பார் அப்படின்னு சொல்ல, அவர் அடிப்பார் சரி, நீ அவர் அடிச்சிருக்கியா என்னைக்காவது, அவர் அடிக்கிற அடியை மட்டும் வாங்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி கேட்குறாங்க. உடனே அஜயும், அது எப்படி அவர் அண்ணன்ல, அவர் எப்படி அடிக்க முடியும், என்ன தான் நாங்கள் வேறு வேறு தாய் வயிற்றுல பிறந்தாலும் ரெண்டு பேரும் ஓன் பிரதர்ஸ் மாதிரி தான் நடந்துக்கிடுவோம், அவருக்கு ரொம்ப கோவம் வந்தால் என்னை அடிக்க தான் செய்வார், என்னோடய சொந்த அண்ணன் என்னை அடித்தாருன்னா நான் பொறுத்துக்கிற மாட்டேன்னா அந்த மாதிரி தான், மற்றபடி அண்ணன் ஸ்வீட்டு தான், உனக்கு தெரியலை அவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. ஆனால் அஜய் இதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, ஏன் பிடிக்கல, அதெல்லாம் அப்படித்தான், போக போக அண்ணனை வந்து என்னை அடிக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அதையுமே அடிக்காமல் நீ பார்த்துக்கிருவியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லையா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை ஏன் அவர் வந்து ஆஃபீஸ்க்கும் கூட்டிகிட்டு போக மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. அதுக்கு அஜயும், இல்லை நான் ஆஃபீஸ் போய்கிட்டு தான் இருந்தேன், அண்ணன் வந்து இப்போ கல்யாணம் ஆனதுனால நீ இங்கேயே இரு, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, உனக்கு புரியுதுல நான் என்ன சொல்ல வர்றேன்னு, அண்ணனுமே வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் அவருமே ஆஃபீஸ் போகவே இல்லை, அதனால தான் அதை அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க, மற்றபடி என்னைய மொத்தமாக வர வேணாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் அதை நம்பிடுறாங்க. இந்த அஜய் போய் ராகினி பக்கத்தில் உட்காந்துட்டு, ராகினி நான் ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ராகினி என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. இல்லை ஒரு விஷயம் உன்னிட்ட கேட்கணும், நீ ஒத்துக்கிருவியான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் வீக்லி ஒன்ஸ் வந்து தண்ணி அடிப்பேன், ஏதாவது ட்ரிங்க் பண்ணுவேன், அதான் உன்கிட்ட நீ எதுவும் கோச்சிக்கிற மாட்டியே, தப்பாக எடுத்துக்கிற மாட்டியே அப்படின்னு கேட்க, என்னது ட்ரிங்க் பண்ணுவியா, அந்த பழக்கம் வேறு உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஏன் உங்கள் அப்பாலாம் தண்ணி அடிக்க மாட்டாரா, குடிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, எங்கள் அப்பாவும் குடிக்க தான் செய்வார், அது எங்கள் அம்மாவோட இஷ்டம், குடிக்கிறாங்க குடிக்காமல் போகிறாங்க, அதே மாதிரி எங்கள் அப்பா அப்படி கேட்டுட்டுலாம் இருக்க மாட்டார், அவருக்கு என்றைக்கு தோணுதோ அப்போ குடிப்பார், ஆனால் நீ என்ன அப்படி இதையெல்லாம் என்கிட்ட கேட்குற அப்படின்னு கேட்க, அப்போ உன்கிட்ட கேட்காமையே நான் குடிக்கலாமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது, எங்கள் அம்மா எதுவும் கண்டுக்கிற மாட்டாங்க, ஆனால் நான் வந்து எனக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, என் புருஷன் இப்படி இருக்கணும்னு, எனக்கு வந்து குடிக்காமல் இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன ராகினி இப்படி குண்டை தூக்கி போடுற அப்படின்னு சொல்ல, ஆமாம் அஜய் எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, அந்த ஸ்மெல்லே பக்கத்தில் வந்தால் கூட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, அப்போ இன்றைக்கி நான் குடிக்கக்கூடாதா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் கெஞ்சுறாரு. உடனே ராகினியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது, உனக்கு ஒன்று தெரியுமா, காவேரி அண்ணி விஜய் அண்ணாவுக்கு ஆம்ப்லேட்லாம் போட்டு கொடுப்பாங்க தெரியுமா, சைட் டிஷ்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அவங்களே இவ்வளோ மாடர்னாக இருக்கும்போது நீ வெளிநாட்டிலலாம் போய் படிச்சுன்னு சொல்கிற, இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவேரி எக்ஸாம்பிளுக்கு சொன்னோன்னா எங்களுக்கு கோவம் பொக்கு பொத்துக்கிட்டு வந்துடுது. உடனே இவங்களும் ஆ ஆமாம்ல, நான் க ஃபாரின்லலாம் போய் படிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறேன், அப்புறம் அஜய் நம்மளை பற்றி என்ன நினப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு, இல்லை அஜய் உன்னை சும்மா சீண்டி விட்டு பார்த்தேன், கண்டிப்பாக நீ குடிக்கலாம், தாராளமாக குடிக்கலாம், ஆனால் வந்து இனிமேல் அடிக்கடி குடிக்கக்கூடாது சரியா, மந்த்லி ஒன்ஸ் தான் அப்படின்னு சொல்ல, என்னது மந்த்லி ஒன்ஸா, வீக்லி ஒன்ஸ் கூட குடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்க, ஆமாம் மந்த்லி ஒன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓகே ராகினி thanks ராகினின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து பாட்டில் எடுக்கிறாங்க. அட பாவி, ஏற்கனவே பாட்டில்லாம் வாங்கி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும், தாத்தாவே அப்பப்போ ட்ரிங்க் பண்ணுவார், அவர்கிட்ட தான் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, அந்த பாட்டிலில் தண்ணியுமே வந்து ரொம்ப அப்படியே தண்ணி மாதிரி இருக்குது. அந்த பா அந்த அந்த ட்ரிங்க்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரியே இருக்குது. என்ன இது இந்த கலரில் இருக்குது, இதை பார்த்தா தண்ணி மாதிரி தெரியுது, இதை பார்த்தா குடிக்கிற இது மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்க, இது ஒரு வகையான பிராண்ட் ராகினி, இது யாருக்குமே தெரியாது, நம்ம வாட்டர் பாட்டிலில் வச்சு குடித்தா கூட ஏதாவது தண்ணி தான் குடிக்கிறோம்னு எல்லாரும் நினச்சிக்குவாங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, இப்படி எங்கள் அப்பா குடிச்சு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அதை பெருசாக எடுத்துக்கிறாங்க. அப்புறமாட்டிக்கு உங்களுக்கு ஒரு யோசனை வருது, நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன பண்ணலாம், போய் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வர்றாங்க. கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து இதில் கொஞ்சம் ஊற்றுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த அஜய் வந்து ஃபுல்லாக ஊற்றிடுறாரு. இப்போ எதுக்கு இது எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் உனக்கு நான் கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராகினியும் அந்த கிளாஸ் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. அப்போ எனக்கு இல்லைன்னா உனக்கா, என்ன ராகினி நீ ஃபாரினில் போய் படிச்சுட்டு வந்தாதான் அதுக்காக இப்படிலாம் நீ குடிக்க செய்வியா அப்படின்னு கேட்கச்சி, இது எனக்கு கிடையாது உங்கள் காவேரி அன்னிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற அண்ணி கொடுக்க போறியா, அண்ணியம்மா குடிப்பாங்க? எனக்கு அப்போவே டவுட் ஆச்சு, இந்த அண்ணி வந்து அண்ணனுக்கு ஆம்லெட்லாம் போட்டு கொடுக்கும்போதே நினச்சேன் கண்டிப்பாக அந்த அண்ணி குடிக்க தான் செய்யணும், பார்த்தியா அங்கே கொடைக்கானல்லையே செம தன் தண்ணியா அப்போ முன்னாடியே உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அவள் குடிச்சுலாம் நான் பார்த்ததில்ல, ஆனால் இன்னைக்கு அவள் குடிக்க போகிறா அப்படின்னு சொல்ல, வேணாம் ராகினி தேவையில்லாமல் எந்த வேலையும் பண்ணாத, நீ பண்ணுற ஒன்னொன்றுக்கும் அண்ணன் வந்து என்னைய தான் அடிக்கிறேன்னு சொல்லியிருக்கு, நீ இப்படி ஏதாவது பண்ணி மாட்டி விடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த தடவை நீ மாட்டவே மாட்ட கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் சரியா, தேவையில்லாம பேசாதன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி நம்ம சாப்பிட்டு வந்தாச்சு, என்ன காவேரியும் விஜயும் சாப்பிட்றாங்களான்னு பார்ப்போன்னு எட்டி பார்க்குறாங்க. விஜயும் காவேரியும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்கிறது தெரியுது. ஆ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க நைஸாக கிளாஸை கொண்டு போய் அப்படியே டேபிளில் வச்சுட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி குடிச்சிட்டு இருக்க கிளாஸும் இந்த கிளாஸும் சேம் ஒரே கிளாஸாக தான் இருக்குது, கண்ணாடி கிளாஸில். அந்த கிளாஸை அப்படியே தனியாக எடுத்து நைஸாக கையை வச்சு அந்த சைடு நகர்த்தி வச்சிடுறாங்க.
பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒன்றுமே தெரியலை. இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் என்ன ஓவர் அக்கறையாக இருக்கு உன் மேலே இப்படி அக்கறைப்படுறான் உன் தங்கச்சி ராகினி அப்படின்னு சொல்ல, சீ இவளாம் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கலாய்ச்சி விட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சீனாடி சொல்கிற உனக்கு கொஞ்ச நேரத்தில் பாரு நீ எப்படி இந்த குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்க போகிற அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கும் போதே டக்குன்னு அவங்களுக்கு இருமல் வந்துடுது. இருமல் வந்தோடனே யாரோ உன்னை நினைக்கிறாங்க போல ராகினி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இருந்த கிளாஸில் உள்ள தண்ணி மாதிரி இருக்கிறத எடுத்து நம்ம காவேரி வந்து வற்புறுத்தி ராகினி வாயில் வச்சு குடி குடி ராகினி குடி ராகினின்னு சொல்லிட்டு குடிக்க வச்சிடுறாங்க. கொஞ்சத்தை மட்டும்தான் இவங்க குடிக்கிறாங்க. அச்சோ விடு என்னைய விடு என்னைய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன செஞ்சிடுறாங்கன்னா கிளாஸை பிடுங்கி டேபிளில் வச்சிடுறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்ல, எப்படி என்னோடய பெர்ஃபார்மன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட காவேரி கேட்குறாங்க. ம் எங்கேயோ போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே காவேரி நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி அதே தண்ணியை எடுத்து குடிச்சிடுறாங்க. ஆனால் அது தண்ணி இல்லை, இப்படி சரக்குன்னு அவங்களுக்குமே தெரியலை. அவங்க பாட்டுக்கு குடிச்சிட்டு நார்மலாக இருந்துடுறாங்க. காவேரி என்னமோ பாதியை தான் குடித்தாங்க. ஆனால் அந்த ராகினி வந்து நல்லா அவங்களுமே பாதியை குடிச்சிட்டாங்க. காவேரி வந்து சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி இருக்கவே ரூம்குள்ளே போயிட்டாங்க. இந்த அஜய் வந்து ராகினி ரூம்குள்ளே போய் பார்க்க அஜய் வந்து மட்டாயாகி போய் படுத்து கிடக்குறாரு. பார்த்தீங்கன்னா ராகினிக்குமே ஒரு மாதிரி ஐயோ இதை வேற நம்ம குடிச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்களால கொஞ்ச நேரம் கூட பெட்டில் உட்காந்தே இருக்க முடியல. ஒரு மாதிரி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் காவேரி போய் சைலண்ட்டாக அப்படியே பெட்டில் படுத்துட்டாங்க. என்ன தலை கிறுகிறுன்னு சுற்றுது, நம்ம தண்ணியை தானே குடித்தோம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. விஜய் கேட்குறாரு, என்ன வந்து சாப்பிட்டோன்னே படுத்துட்ட, இப்போ நீ படுக்க மாட்டியே, அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு திரிவ, ஏன் படுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவங்க ஷூ அப்படின்னு சொல்லிட்டு விரலை வச்சு வாயில் அப்படி காட்டுறாங்க. என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வாங்க விஜய் வாங்க இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஒரு மாதிரி வாய்ஸில். என்ன இவ இப்படி பேசுகிறா, இங்கே வாங்க இங்கே வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். வாங்க இங்கே உட்காருங்கன்னு சொல்ல விஜயுமே வந்து உட்காந்துடுறாரு. இவங்க பெட்டில் உட்காந்துருக்க விஜய் தரையில் முட்டிங்கால் போட்டு உட்காந்துருக்காங்க. என்ன காவேரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றும் ஆகலை எனக்கு ஒன்றும் ஆகலை நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்போ ஏன் ஒரு மாதிரி பண்ணுற, என்ன என்னாச்சு, ஏன் அப்படி உன் வாயெல்லாம் குளறுது அப்படின்னு கேட்க உடனே காவேரி என் வாய் என் வாய் குளறவே இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இல்லை உன் பேச்சே ஒரு மாதிரி இருக்குன்னு விஜய் சொல்ல உடனே சரி அதெல்லாம் விடுங்க, என்னை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் சொல்லுங்கள், என்னை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் உன்னை எனக்கு இவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி ஆனால் என்னை உங்களை எனக்கு எவ்வளோ தெரியுமா பிடிக்கும், இவ்வளோ பிடிக்கும், நிறையா பிடிக்கும், இவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு, இவ எங்கே போய் இந்த பாட்டில் அடித்து குடித்தான்னு தெரில, போதை ஏறின மாதிரிலாம் பேசுகிறான், கொடைக்கானலில் அப்படி தானே லூஸ் மாதிரி பேசினான், அது மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்காளே, இப்போ சாப்பாடு தானே சாப்பிட்டு வந்தா இவ எங்கே போய் குடிச்சிருப்பா, ஒருவேளை நம்ம வீட்டு எடுத்து குடிச்சிட்டாளா அப்படின்னு நினச்சி விஜய் நினைக்கிறாரு. உடனே போய் பாட்டிலெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாரு. எல்லாமே இருந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது, எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்குது, எதுவுமே ஓப்பன் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஹலோ பாஸ் இங்கே வாங்க, எங்கே போய் என்ன பார்க்குறீங்க, இங்கே வாங்க, நான் பொண்டாட்டி நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் எங்கே போகிறீங்க என்னைய மதிக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் வந்து உட்கார்றாரு. அம்மா என்னம்மா வேணும், ஏம்மா அப்படி பண்ணிகிட்டு இருக்க, சரி தூங்குமா, நீ காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆஹா இந்த காவேரி நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டாள், நான் தான் தூங்குவேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராகினி அப்படியே உருண்டுட்டு கிடக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க உருண்டுட்டு தான் கிடக்குறாங்க. இங்கே காவேரி வந்து அந்த போடு போடுறாங்க. விஜயை கூப்பிட்டு விஜய் கன்னத்தில் ரெண்டு கையும் வச்சுட்டு, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அவர் நினச்சி பார்க்குறாரு. கொடைக்கானலில் ஒரு தடவை இப்படி தான் ட்ரிங்க் பண்ணிவிட்டு நிவினை பற்றி ஒளர் ஒளர்னு ஒளருவாங்க இல்லையா, அதை நினச்சி பார்க்குறாரு. ஆனால் இப்போ நிவினை பற்றி எதுவுமே அவங்க பேசலை. ஏன் என்னை பிடிக்கும்னு இப்போ சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, நம்மளுக்கு யாரையாவது பிடிக்கும்னா அதை வெளியே சொல்லணும்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் இத்தனை நாள் சொல்லலை இப்போ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இப்போ சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு நீங்கள் எல்லா இதுலேயுமே சப்போர்ட் பண்ணுறீங்க, ராகினியை எதிர்த்து நிற்கிறீங்க, எனக்கு எல்லா விதத்துலையும் நான் தப்பே செஞ்சாலும் காவேரி கரெக்டாக தான் செஞ்சுருப்பான்னு நிற்கிறீங்க, அதனால உங்களுக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா, இவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே விரித்து காட்டுறாங்க. அதோட விஜய் வந்து அப்படியே பொன் சிரிப்பாக சிரிக்கிறாரு. சரிம்மா நீ தூங்கு தூங்கு காவேரி, எல்லாருக்கும் சவுண்டு கேட்க போகுது வெளியில். என்ன சவுண்டு கேட்கும், யாருக்கு கேட்கும், யார் என்னை என்ன சொல்லுவா, நீ என் தலைவன் இருக்கும்போது யாராவது என்னை ஏதாவது சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. அதுக்காக தாத்தா காதில் கேட்டால் பாட்டி கேட்டால் அவ்வளோதான் டென்ஷன் ஆயிடுவாங்க, நாங்கள் குடிக்கிறதுக்கே பாட்டி டென்ஷன் ஆகுவாங்கடி, தூங்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி நான் உங்கள் அம்மாவை பார்க்கணும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்குடி இப்போ எங்கள் அம்மாவை பார்க்கணும், செத்து போன அம்மாவை நீ எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இப்படி ஒரு அழகான பையனை பெற்று போட்டு போய் சேர்ந்துட்டாங்க பார்த்தீங்களா, எனக்கு மாமியார் கொடுமைங்கிறதே இல்லாமல், அதனால தான் சொல்கிறேன் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் அடி பாவி, அதுக்காக கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாருமே இப்படி தானடி நினைக்கிறீங்க, மாமியார் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ரொம்ப லக்கி, இப்போ உங்கள் அம்மா இருந்திருந்தா நீங்கள் உங்கள் அம்மாவையே வந்து பின்னாடியே திரிஞ்சிருப்பீங்கள்ல, இப்போ என் கூட தானே இருக்கீங்க, அதனால தான் நான் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்போ இப்போ வந்து நான் பின்னாடியே திரியிறேன்னு நீ நினச்சிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பின்ன என்னை எங்கேயுமே விட்டுட்டு போக மாட்டீங்க, எப்போவுமே என் கூட இருக்கீங்க, என்ன தான் நான் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பொண்டாட்டினாலும் ஆனால் நீங்கள் என்னை விட்டு எப்போவுமே போக மாட்டீங்கல்ல, அதனால தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் போதையில் கூட அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை அப்படியே ஞாபகம் வச்சுருக்காளே, இவ சரியான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டுட்ருக்காரு. டக்குன்னு டோரை யாரோ ஏய் காவேரி கதவை திறடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு சத்தம் கேட்குது. உடனே பார்த்தீங்கன்னா என்ன அங்கே யாரோ லேடிஸ் கத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் போய் ஓப்பன் பண்ணுறாரு. ஏய் காவேரி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி ரகளை பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு தள்ளாடி தள்ளாடி இந்த காவேரியும் வந்து கதவு கிட்ட நின்றுட்டு, ஏ என்னடி ஏ என்ன என்ன வாடி போடின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கா, உனக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா? என் தலைவர் இருக்கும் போதே என்ன நீ வாடி போடின்னு சொல்லிட்டு கூப்பிடுவியா? என்னங்க பார்த்துட்ருக்கீங்க, அவளை ஒரு வழி பண்ணுறீங்களா இல்லை நான் இவளை அடித்து மூஞ்சி கீஞ்சிலாம் கிழிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்க வந்து கேட்குறாங்க காவேரி. உடனே இந்த ராகினி, நீ என்ன பெரிய ஆளா, உன் புருஷன் என்ன, அவன் என்ன செஞ்சிருவான் என்னைய அப்படின்னு சொல்ல, என் புருஷனை என்ன நீ அவன் அவன் சொல்லிட்டு இருக்க, காலையில் உன் புருஷனை கொடுத்தாரே கன்னத்தில் ஒன்று, அது உனக்கு ஞாபகம் இல்லையா, மறந்து போயிடுச்சா அப்படின்னு கேட்க, ஐயோ இந்த ராகினி என்ன இப்படி பேசுகிறா, இவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து போட்டிருக்காளுக போலயே, ஐயோ மானத்தை வாங்குறாளுகளே, இப்போ வந்து கல்யாணி பாட்டி வந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா வெளியே வந்துடுறாரு. அப்பா விஜய் என்ன சவுண்டு, ஏன் அப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு கேட்க, தாத்தா ஒன்றும் இல்லை தாத்தா நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லையே யாரோ ரொம்ப சத்தம் போடுற மாதிரி இருக்கே, பாட்டி வேற தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, தாத்தா பாட்டியோட ரூமை நல்லா அடைச்சிட்டிங்கல்ல அப்படின்னு கேட்க, ஆ அடைச்சாச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, அதை ஏன் தாத்தா கேட்குறீங்க, இவங்க என்னத்தை குடிச்சாங்கன்னே தெரியல, ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு இருக்காங்க, ஆனால் அஜய் எங்கன்னே தெரிலன்னு சொல்ல, அஜய் எங்கன்னே தெரிலையா அப்படின்னு சொல்ல, உடனே இந்த ராகினி, ஏய் தாத்தா என்ன தாத்தா என்னைய மட்டும் ஒரு மாதிரி நடத்துறீங்க, இந்த காவேரியை மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்குமா, என்னைய நீங்கள் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்ன இவட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே என்னப்பா அந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் வந்ததுலேருந்து இப்படி தான் ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருக்கு, சும்மாவே இவ ரவுடி மாதிரி தான் நடந்துக்கிடுவா, இதில் எதையோ சரக்கு எடுத்து குடிச்சிருக்கா தாத்தா அப்படின்னு சொல்ல, அங்கே காவேரியை பாருங்க தாத்தா இவளும் எங்கேயோ போய் குடிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, ஆ நல்லா இருக்குப்பா போ, அந்த பாட்டிலெல்லாம் நீ ஒளிச்சு வச்சியா இல்லையா, அதை எடுத்து ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்காக ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் குடிப்பாங்க, ஏதோ ஒரு இங்கே கன்ஃபியூஷன் நடந்திருக்கு தாத்தா அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தாவும் ஏம்மா நீ ரூம்குள்ளே போம்மா அப்படின்னு சொல்ல, ஆ அதெல்லாம் போகவே முடியாது, இந்த காவேரியை நான் ஏதாவது பண்ணணும், கண்டிப்பாக ஏதாவது பண்ணிட்டு தான் நான் போய் தூங்குவேன், இங்கே வாடி வெளியில் இங்கே வாடி உன்னைய நான் இப்போ அடிச்சு இன்னைக்கு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உளர்றாங்க. உடனே காவேரி, ஏய் யாரை யார் அடிப்பா பார்க்கலாமா, வா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கதவுக்கு வெளியே வந்துட்டாங்க. காவேரி அப்படியே அவங்களோட ட்ரெஸ்ஸை தூக்கி வேட்டி மாதிரி இப்படி கட்டிட்டு காவேரி பண்ணுற அக்கப்போர் இருக்கே அப்படி பண்ணி கூத்தடிக்கிறாங்க. ஆ வாடி பார்ப்போம், என்னை அடித்து பார்க்குறியா, என்னை நீ தொட்டுருவியா, வா தொடு பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்ல, விஜயும் தாத்தாவும் அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க. என்னப்பா இது ஆம்பளை பசங்க மாதிரி இப்படி பண்ணிக்கிறாங்கன்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முடியெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிறாங்க. பார்த்தா தாத்தா ஒரு பக்கம் அங்கிட்டு விஜய் ஒரு பக்கம் காவேரியை பிடிக்க, தாத்தா ஒரு பக்கம் ராகினியை பிடிக்க, ரெண்டு பேர்னாலையும் ஒன்றுமே செய்யலை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விஜயும் தாத்தாவையும் ஒரு தள்ளுல தள்ளி விட்டுட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டு அடிச்சுக்கிறாங்க. தாத்தா இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது, இதுக்கு மேலே ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது தாத்தா, ரெண்டு பேரும் எப்படியோ போட்டோம், எனக்கு எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் நிற்க, அங்கிட்டு தாத்தா ஒரு பக்கம் நிற்க, ஒரே ஒரு வழி தான், தர தரன்னு இழுத்து கொண்டு போய் நீ அந்த ரூம்குள்ளே போடு, நான் தர தரன்னு இழுத்துட்டு போய் இங்கே போடுறேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு ராகினியை தர தரன்னு இழுத்து கொண்டு போய் தாத்தா உள்ளே விட்டுட்டு அப்படியே தள்ளி விட்றாரு. தள்ளி விட்டு பார்க்குறாரு, இந்த அஜய் வந்து அப்படியே மல்லாக்க கவுந்தடிச்சு சரக்கு அடித்த மாதிரி பேனு படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு இவர் வேகமாக ஓடியாந்து வெளியில் லாக் பண்ணிடுறாரு தாத்தா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிவிட்டு, என்னப்பா விஜய் அவளை படுக்க வச்சிட்டியா அப்படின்னு கேட்க, இப்போ தான் தாத்தா பெட்டில் படுத்திருக்கா, குட் நைட் தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாரு விஜய். அவசரமாக சொல்லிட்டு டோரை லாக் பண்ணிடுறாரு. என்னப்பா இது என்ன நடந்துச்சுன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு தாத்தாவும் யோசனை பண்ணிகிட்டே போய் ரூம் அடைச்சிக்கிறாங்க. ரூம் அடைச்சா கல்யாணி பாட்டி முழிச்சிட்டு, ஏன் என்னாச்சு, எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்ல வேளை இவ காதில் மட்டும் கேட்கல. இந்த விஷயத்தெல்லாம் இவ வந்து பார்த்துருந்தா அவ்வளோதான், நாளைக்கு காவேரியவும் ராகினியவும் ஒரு வழி பண்ணியிருப்பா, அந்த பொண்ணுங்க என்ன இப்படி பண்ணுதுங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அஜயோட நிலைமையை நினை நினச்சி பார்க்குறாரு. அப்போ அஜய் தான் இதில் கொலைப்படி பண்ணியிருக்கான். அஜய் வந்து இப்படி ட்ரிங்க் அடிக்கும் போது எதையோ கலந்து வச்சுருக்கான். இதை தெரியாமல் இந்த ராகினியும் காவேரியும் குடிச்சிருக்காங்க எடுத்து, வேறு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு சரி படுப்போம்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. படுக்கும்போது விஜய் பையோட நிலமை என்ன ஆகுன்னு தெரியலையே, விஜய் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியோட அக்கா போர் கூட்டிக்கிட்டு இருக்காரு. இழுத்துட்டு வந்த அவசரத்தில் காவேரி வந்து கீழே தரையில் கிடக்குறாங்க. விஜய் வந்து ஏ காவேரி எந்திரி, மேலே எந்திரிச்சு படு படுன்னு சொல்ல, இல்லை நான் கீழே படுக்க போகிறேன், எனக்கு கீழே தான் நல்லா இருக்குன்னு காலை நல்லா விரித்து வச்சுட்டு அப்படியே தூங்குறாங்க, போகிற மேலே தூக்கி வச்சுக்கிட்டு. அதோடு இவர் பார்க்குறாரு, சரி எப்படியோ தூங்கட்டும் காலையில் பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது, ஐயோ எனக்கு முதுகெல்லாம் குத்துதே, எனக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாகுது. ஏய் எந்திரிடி, என்னை பிடிச்சிக்க, இங்கே பாரு நான் தூக்கி உன்னைய இதில் போடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் எந்திரிக்க முடியாது, என்னால் எந்திரிக்கவே முடியாது, என்னால் நிற்க கூட முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே அவங்களே சொல்கிறாங்க, வேணும்னா என்னைய அப்படியே தூக்குறீங்களா, தூக்கி என்னைய பெட்டில் போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் வந்து சங்கடப்படுறாரு, தூக்கவா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகா தூக்குறாரு. ஐ ஜாலியாக இருக்குது, அப்படியே தூக்கி என்னை கையிலேயே வச்சுக்கிறீங்களா, அப்படியே நான் தூங்கிடுறேன், அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு வீசுகிற மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரி சொல்ல, உடனே விஜய்க்கு சிரிப்பு தான் வருது. இவன் என்ன இப்படி குழந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இத்தா தண்டி வெயிட்டாக நான் தூக்கிட்டு அப்படியே உங்களை ஆட்டிகிட்டு இருக்கவோ ஆளை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தூக்கி பெட்டில் போட்டுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்படி பெட்டில் போடும்போது விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட நெத்திலேயே அவரோட உதடு பட்டுருது. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது அவருக்கு. ஏய் என்னை நீ கிஸ் பண்ணுறியா, இந்த வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முணங்குறாங்க. ஐயோ தெரியாமல் பட்டுருச்சுமா, சாரிம்மா, என்னை இந்த ராகினி மாதிரி இழுத்து போட்டு அடிக்கலாம் செஞ்சிடாதம்மா அப்படின்னு சொல்ல, சேச்சா உன்னை நான் அடிக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கீழே படுத்துக்கிறேம்மா நான், நீ வந்து நல்லா உருண்டு படுமா அப்படின்னு சொல்ல, நீ என் பக்கத்தில் தான் படுக்கணும், வா இங்கே வா அப்படின்னு சொல்ல, உடனே சரி சரி நானே படுக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் படுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி என்ன நீ தள்ளி படுத்திருக்கா, நல்லா பக்கத்தில் வந்து படுன்னு சொல்லிட்டு இவர் வந்து ப பக்கத்தில் போக மாட்றாரு. ஆனால் காவேரி பக்கத்தில் விஜய் பக்கத்தில் போயிட்டு விஜய் சட்டையில் கையை அப்படி வச்சுட்டு அப்படியே தூங்குறாங்க. விஜயோட நெஞ்சு சட்டையில் வந்து இவங்களோட கை இருக்குது. அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு ரொம்ப க்ளோஸாக தூங்குறாங்க. உடனே விஜய் வந்து அவருக்கு ஒரு மாதிரி ஆகவே அவர் கையை தூக்கி காவேரி மேலே அப்படியே போடுறாரு. ஐயோ விஜய் இப்படி பண்ணக்கூடாது, இவ இப்போ போதையில் இருக்கா, இப்போ இவ பேசுகிறதெல்லாம் நம்ம நம்பி இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை டக்குன்னு எடுத்துடுறாங்க. ஏய் கையை ஏன் எடுத்த, கையை போடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவே, ஐயோ நல்லா எல்லாமே கரெக்டாக பண்ணுடி, இந்த சரக்கு அடித்த டைமில் கூட எல்லாமே உனக்கு நல்லா தெளிவாக இருக்க இதில் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கையை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் தூக்கி கையை போடுறாங்க.